ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நண்டு ரசம் நல்லா எப்படி டேஸ்ட்டாக வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல மிளகு, ஜீரகம், ஒரு வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து இடிச்சுக்கலாம். நம்ம எப்பவும் ரசத்துக்கு இடிக்கிறாப்புல கொரகொரப்பாக இடிச்சுக்கலாம். நண்டு கால் வச்சு தான் ரசம் செய்ய போகிறோம். அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இடித்ததோடு சேர்த்து ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை கொத்து ஒன்று, 2 பூண்டு இதையும் சேர்த்து நல்லா இடிச்சுக்கலாம். இப்போ நம்ம இடித்ததோடு சேர்த்து 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா இடிச்சுக்கலாம். இப்போ நம்ம காலை எப்படி இடித்து அதில் சேர்க்கலான்னு பார்க்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரசம் வைக்கிறதுக்கு தேவையான அளவு புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த காலெல்லாம் போட்டு அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடித்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ கால் வேணுமோ அந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்கலாம். இல்லை சில பேர் மிக்சியில் போட்டு கூட அரைச்சி ரொம்ப நல்லா சாறு எடுத்து இந்த ரசத்தில் சேர்ப்பாங்க, அப்படியும் செய்யலாம். இல்லைன்னா இந்த மாதிரி இடிச்சும் சேர்த்துக்கலாம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் கடுகு கொஞ்சம் போட்டு அது பொரிஞ்ச உடனே ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா வதங்கின உடனே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளியாக இருக்கிறதுனால 1 சேர்த்துருக்கேன். சின்ன தக்காளினா 2 எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம இடித்து வச்ச மிளகு, ஜீரகம், பூண்டு, வெங்காயம் அதெல்லாம் இதோட சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்ச நண்டு காலை அதோட சேர்த்துக்கலாம். காலையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ரசம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரசம் இந்த மாதிரி பொங்கி வந்த உடனே அதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரசம் வந்து ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு நுரைச்சி வந்தாலே போதும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரசம் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவோட மீட் பண்ணலாம்.